குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
சிறுபான்மை மக்களுக்கு ரொம்ப ஆதரவான ஒரு மாதிரி ஒரு காட்டிட்டு இருக்காரு. எஸ்டிபிஐ மாநாட்டில் போய் தொடர்ச்சியா பேசுறாரு. அவர் பேசுறப்போ ஒரு 4 பேரை வச்சு நான் படாதபாடு பட்டேன் ஆட்சி பிடிக்கிறேன்னு சொல்றாரு. அந்த 4 பேர் யார் யார் நினைக்கிறீங்க?
அவரை தான் கேட்கணும். சொன்னவரை தான் கேட்கணும். அவர் கேட்ட பதவி அப்புறம் கொடுத்தாச்சு. முதலமைச்சர்னு சொன்னார், அறிவிச்சாச்சு. பொதுச் செயலாளர் பதவி தானே எடுத்து மகுடம் சூட்டிட்டாரு. மகுடம் சூட்டும்போது எந்த தேர்தல் ஜெயிச்சார்? யார்? ஐயப்பன். அவருக்கு சேர போடுங்க. அவர் தான் கேட்கணும்.
இப்ப பாராளுமன்ற தேர்தலில் சில அரசியல் கட்சிகள் நம்மளோட கூட்டணி வைக்க முன் வந்திருக்காங்க. எந்த அரசியல் கட்சி உங்களோட பேச்சுவார்த்தையில இருக்கு?
முறைப்படி முதல் முதல்ல கூட்டணி அமைச்சர் உங்கள்கிட்ட தான் சொல்லுகிறாங்க. எந்தெந்த கட்சி,
இல்ல, முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆனா இதை முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா,
முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க. அது எந்தெந்த இயக்கங்கள்?
எந்தெந்த இயக்கங்கள் என்று பேச ஆரம்பித்தவுடன் முதலில் தெரிவிப்பது தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள்.
ஆனா பாஜக தலைமையிலான கூட்டணியா உங்க தலைமையிலான கூட்டணியா?
இது இந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், இந்திய தேசத்தை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஆக 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடி பிரதமராக ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தியிருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று நடைபெற தேர்தல் நாங்கள் முழுமையாக திரு நரேந்திர மோடிக்கு ஆதரவு.
ஆனா இப்ப திருச்சிக்கு பாரத பிரதமர் வந்தப்போ ஒரு ஒற்றை ரோஜாவும் ஒரு துண்டு சீட்டு கொடுத்தா சொன்னாங்க. ஒற்றை ரோஜா எங்களுக்கு தெரியுது, அந்த துண்டு சீட்டு என்ன வழியில இருந்துச்சு?
துண்டு சீட்டில் இருப்பது அவரை நான் வாழ்த்தி கொடுக்கப்பட்ட சீட்டு.
இல்ல அது மாதிரி
தவறா சொல்றீங்க, தவறா சொல்றீங்க. சால்வை போட்டார் அண்ணன்.
இல்ல திகார் ஜெயிலுக்கு அவர் அனுப்புறதுக்கு
நீங்க பேசுறப்ப எல்லாரும் ஒன்றிணைந்து பணியாற்றணும், அந்த நிலை தான் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க.
ஆமாம்,
நீங்க இப்ப இருக்கிற அவர் எடப்பாடி தலைமையில இருக்கிறவங்கள்ட்ட இருந்து உங்கள்கிட்ட யாராவது பேசுனாங்களா? பேச்சுவார்த்தை எடப்பாடி அணியில இருக்கிறவங்க
யாரு இல்லை, 1.5 கோடி தொண்டர்களுக்கான கட்சிங்க இந்த தம்பி. 1.5 கோடி தொண்டர்களை இப்போ அழகாக பேசுகிறாங்க. ரொம்ப மன வெதும்பி போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்றாரு? ஏன் சொல்றாரு? சுயநலம். இந்த இயக்கம் பரந்த நோக்கத்தோடு தன்னுயிரை தந்து 50 ஆண்டு காலம் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த இயக்கத்தை காப்பாற்றிய 2 தலைவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அவர்களால் ஏற்படுத்த சட்ட விதி, அந்த சட்ட விதிப்படி தான் அந்த 50 வருஷம் வெற்றிகரமாக இந்த இயக்கத்தை நடத்தினார். அதை போய் கை வைக்கலாமா? 10 மாவட்ட செயலாளர் முன்மொழின்னு 10 மாவட்ட செயலாளர் வழிமுறை 5 வருஷம் தலைமை முடியும். யாராலும் முடியும்.
அந்த தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்க பின்னணியில?
யாரு?
அந்த எடப்பாடி தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது
நீங்களே சொல்றீங்க மறைமுகமாக.
அதான் கேட்கறேன் சார்.
அதை எப்படி சொல்ல முடியும்? மறைமுகமா பேசும்போது சொல்ல முடியாது.
இல்ல உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்கறேன்.
மறைமுகமாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்.
பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு.
கொடநாடு கொலை வழக்கை வந்து சிஎம் விசாரிக்க
மனவேதனையோடு பேசுகிறார்கள். நாங்கள் என்ன சொன்னாலும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டேங்கிறாரே. அந்த பேச்சை எடுத்தாலும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அப்படின்னு சொல்லுகிறாரு என்ற மன வருத்தத்தோடு சொல்லுகிறார்கள்.
இப்போ கொடநாடு கொலை வழக்கை வந்து சிஎம் விசாரிக்காம இருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க.
அவர் தான் சொன்னார், தேர்தலுக்கு முன்னால ஒவ்வொரு மீட்டிங்லையும் கொடநாடு கொள்ளை வழக்கு நான் முதலமைச்சராக உறுதியாக வருவேன், முதலமைச்சராக வந்ததுக்கு பின்னால் 3 மாதத்தில் உரிய விசாரணை துரிதப்படுத்தி கொலை நடைபெற்றது, குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வழங்குவேன்னு சொன்னார். அதை கேட்குறேன்.
மறைமுகமா இவங்க ரெண்டு பேரும் மறைமுகமா எடப்பாடியும் முதல்வர் கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்றீங்களா?
இப்ப
அப்ப எடப்பாடியும்
யாரு? நான் சொல்லலை சாமி, மக்கள் சொல்றாங்க.
இப்ப இன்னைக்கு பேசுறப்ப அதான சொன்னீங்க, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கூட்டணி.
ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு மக்கள் கேட்கிறார்கள், அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
நீங்க பேசுறப்ப 80 மாவட்ட செயலாளர் போட்டிருக்கோம், பூத் கமிட்டியோட 60% போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க. மீதம் உள்ள பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப திருப்பி அதிமுக நீங்க இணையிற வாய்ப்பு வந்தால் அப்ப அந்த நிர்வாகிகளுக்கு என்ன இல்ல உங்க நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க.
என்னை போய் நடத்துகிற பேச்சு நீங்க இப்பயே சண்டை மூட்டி விடுறீங்க. வேற கேள்வி கேளுங்க.
ஆனா இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? யார் அடுத்த பிரதமராக வருவார் நீங்க நினைக்கிறீங்க?
நாட்டை ஆளப்போகிற யார் பிரதமர் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் இருக்கு. இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் திரு நரேந்திர மோடி தான் வர வேண்டும் என்று மக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கு.
இந்தியா கூட்டணி பற்றி உங்களுடைய கருத்து என்னென்ன?
அது ஆண்டிகள் கூடிய கட்டிய கட்டு படம்.
இப்ப திகார் ஜெயிலுக்கு எடப்பாடியாரை அனுப்புறதுக்கு விரைவில் நடக்கும் சொன்னீங்க.
அதே சொல்லிவிட்டேன், ரகசியம் தனி.
இல்ல அது என்னங்கிறது
அந்த ரகசியத்தை பற்றி சொல்ல முடியும்.
அப்படி
உரிய நேரத்தில் உரிய இடத்தில் சொல்லுவேன்.
தேர்தலை சந்திச்சா எந்த சின்னத்துல இருந்து சந்திக்க போறீங்க?
யாரு?
கூட்டணி அமைக்கிறீங்க, என்ன இதுல நீங்க சின்னத்துல போட்டியிட போறீங்க?
இறைவன் தந்த சின்னத்தில் நான் நிற்பேன். சொல்லுங்க அப்பன்னா யார் நிமின்றது? புகழேந்தியா? புகழேந்தி பின்னால் முடிய முடிகின்ற ஏங்க
தேர்தல் ஆணைய சின்னத்தை யாருக்கும் அலாட் பண்ணல சார்.
யாரும் அது எல்லாமே தற்காலிக தீர்ப்பு தாங்க. ஈரோடு இது முதற்கொண்டு எல்லாமே தற்காலிக தீர்ப்பு. அது நாங்கள் இப்போ போயிருக்கோம் இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு 19ஆம் தேதி அதை எடுத்து எல்லா அம்சங்களையும் முதலிருந்து பொதுக்குழுலேருந்து விசாரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன வருதோ நீதிக்கு நாங்கள் தலைவணங்குவோம்.
ஆனா தொடர் இந்த நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து உங்களுக்கு சோர்வு அளிக்கலையா? ஏன்னா என்ன
சோர்வு அடையலையே நாங்கள். அவங்க நாங்கள் சொல்ல சொல்ல நாங்கள் எந்திரிச்சிட்டு அடிக்க அடிக்க இந்த பந்து எழுமாறு எழும்பிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எங்களுடைய இலக்கு நியாயமான இலக்கு, நோக்கம் குறிக்கோள் நியாயமானது. அதனால் நாங்கள் சோர்வடைய தேவையில்லை. எல்லாமே எங்களை யாராலும் பின்னுக்கு தள்ளினாலும் நாங்கள் முன்னேறிக்கொண்டே தான் இருக்கிறோம்.
அப்ப பாஜக கூட்டணியில பாத்தீங்கன்னா நீங்க இருக்கீங்க, டிடிவி தினகரன் இருக்காரு, சசிகலா அம்மா இருக்காங்க அப்படிங்கிறது உறுதிங்களா?
தேர்தல் அறிவிக்கப்பட யார் யார் கூட்டணி எப்படி இங்கிட்டு யார் இருப்பா அங்கிட்டு இருப்பா யார் இருப்பாங்கிறத முடிவு.
பாமக பொறுத்த வரைக்கும் என்ன நிலைப்பாடு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா சாமி, அவங்கள தானே இதெல்லாம் கேட்கணும். அவங்களை கேட்குற எல்லாம் எங்களை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க,
எடப்பாடி பழனிசாமி தனியா இருக்காரு.
நன்றி, வணக்கம்.
இல்ல இப்ப அதிமுக அணியில இருந்து இல்ல அதிமுக அணியில இருந்த இயக்கங்கள் உங்களோட வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளுக்கு இனிய புத்தாண்டு வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்து.
அதிமுக அணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக வாய்ப்பு இருக்கு. தொண்டர்கள் நினைக்கிறது நிறைவேறும். பார்த்து நல்லா இருக்கும். சிக்கலான கேள்வியை கேட்காம இருந்ததுக்கு நன்றி உங்களை எல்லாருக்கும்.
அண்ணன் பேசுறப்ப நிறைய சொல்லியிருக்கீங்க, எனக்கு பேசுறேன்.
சரிமா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.